T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் P G T R B commerce accountancy நம்ம எப்படி படிக்கணும், ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, சேம் டைம் புதுசாக நீங்கள் யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேவா? P G T R B commerce and accountancy இந்த பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் அழகாக ஒரு பத்து யூனிட்டாக அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? தமிழ் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லா வரும், ஆனால் English வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்லா வரும். அப்படி இருக்கும்போது வராத லாங்குவேஜை பிடிச்சி தொங்குறதை விட எந்த லாங்குவேஜ் நமக்கு பெஸ்ட்டாக வருதோ அதை நம்ம படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகேவா? எனக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் வந்து படிக்க மட்டும்தான் செய்வேன், டெஸ்ட் வந்து போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில்லித்தனமாக வந்து ரீசன் சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து ரீசன் மட்டும்தான். இது வரைக்கும் டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க நீங்கள் டெலிகிராம் குரூப்பை ஸ்க்ரோல் பண்ணிட்டு டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணி ஓஎம்ஆர் சீட் வந்து சப்மிட் பண்ணுங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துட்டு இருக்கு, மேஜர் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஓவரால் எல்லாமே வந்து இப்போ ஆக்டிவாக தான் இருக்கு. T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா P G T R B commerce accountancy நம்ம எப்படி படிக்கணும், ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, சேம் டைம் புதுசாக நீங்கள் யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மற்றவங்க சொல்கிறத கேட்டு நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண முடியாது. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அதுக்குன்னு ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து ஒரு சிலபஸ் இருக்குது. அப்படி பார்க்கும்போது P G T R B commerce and accountancy இந்த பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் அழகாக ஒரு பத்து யூனிட்டாக அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா previous year question. So previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் போன வருஷம் வந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, ஸோ வரக்கூடிய வருஷத்தில் வந்து வினாக்கள் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா போன வருஷம் வந்து ஈஸியாக கேட்டிருப்பாங்க, பட் இந்த வருஷம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். சேம் டைம் போன வருஷம் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த வருஷம் அதை விட ரொம்ப டஃப்பாக கேட்பாங்க. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இல்லை போட்டியாளர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் சார்ந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக அப்டேட்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை தமிழில் எழுதுனா பாஸ் பண்ண முடியாது, English இல் எழுதுனா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதை இருக்குது. அது வந்து கட்டுக்கதை மட்டும்தான். தமிழில் எழுதுனா எழுதுனாலும் பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அதே மாதிரி English இல் எழுதுனாலும் பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ரெண்டையுமே வந்து நீங்கள் படிக்கணும். நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதே மாதிரி தமிழ் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லா வரும், ஆனால் English வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்லா வரும். அப்படி இருக்கும்போது வராத லாங்குவேஜை பிடிச்சி தொங்குறதை விட எந்த லாங்குவேஜ் நமக்கு பெஸ்ட்டாக வருதோ அதை நம்ம படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகேவா? சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாச்சு. மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான அப்டேட். இப்போ காமர்ஸ் அக்கௌண்டன்சியை பொறுத்த மட்டும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் அக்கௌண்டன்சி வந்து இருக்கு. ஸோ காமர்ஸ் அப்படின்னா வணிகவியல், அக்கௌண்டன்சி அப்படின்னா கணக்கியல். இந்த ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட்டு? இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து நம்ம எப்படிலாம் வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது எது எது அப்படின்னா காமர்ஸ். அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆயிருச்சு, நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு நல்ல இன்கம் கிடைக்கும், ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த ப்ராஃபிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ், ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது எல்லாமே எதில் வரும் அப்படின்னா அக்கௌண்டன்சியில் வந்து வரும். அப்படி இருக்கும்போது காமர்ஸை பற்றின எல்லா டேட்டா பேஸுமே நமக்கு வந்து தெரியணும். சேம் டைம் அக்கௌண்டன்சி பற்றின எல்லா டேட்டா பேஸுமே வந்து நமக்கு தெரியணும். இந்த ரெண்டுமே தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ் டெஸ்ட் வந்து போட்டிருப்பீங்க, இப்போ அக்கௌண்டன்சி டெஸ்ட்டுமே வந்து நம்ம வந்து போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இது ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டையுமே வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணி நீங்கள் மார்க் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சேம் டைம் நம்ம மேஜர் மட்டும் படித்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்கணும். அதே மாதிரி கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர், ஜிகே இந்த எல்லாத்தையுமே படித்தாதான் நம்ம வெற்றி வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. மேபி தமிழ் தகுதி தேர்வில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா மெயின் மெயின்ஸ் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் போன வருஷம் படித்தேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆணவத்தோட அந்த தலக்கணத்தோட இல்லாமல் எனக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிறேன், போன வருஷம் படித்தேன் இந்த வருஷமும் நான் வந்து படிக்கேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ரிவைஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஏன்னா இங்கே தலக்கணத்தோடு இருக்கிறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண பாஸ் பண்ணது கிடையாது. யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் சிலபஸ் வைஸ் வந்து நான் மறுபடியும் படிக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்ததாக இருந்தால் கூட ஒன்ஸ் அதை வந்து ரிவே ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் வந்து படிக்க மட்டும்தான் செய்வேன், டெஸ்ட் வந்து போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில்லித்தனமாக வந்து ரீசன் சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து ரீசன் மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா படித்தவங்க படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், எவ்வளவோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளவோ பேர் வந்து இது படிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? யாரெல்லாம் ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸ் வைஸ் வந்து படிக்காங்களோ, படித்ததை ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி போகிறாங்க. ஏன்னா அந்த த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வேணால் படிச்சிருப்போம், ஆனால் யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்கில் ஒரு யூனிட்ல கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, நம்ம எப்படி படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்துருக்கும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஜஸ்ட் படிச்சிருக்க மட்டும் செய்தாங்க அப்படின்னா அந்த த்ரீ ஹவரில் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஐடியாவுமே வந்து கிடைக்காது. அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா த்ரீ ஹவரில் நூற்றி நூற்றி ஐம்பது வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கொஸ்டின் ஈஸியாக இருக்கும், ஒரு கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும், ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு நல்லா தெரியும் ஆனால் ஆன்சர் வந்து நமக்கு வந்து குழப்புற மாதிரியே இருக்கும். ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை பேஜுக்கு வந்து கொஸ்டின் மட்டுமே இருக்கும், ஆனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இந்த கன்ஃபியூஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் வந்து ஆல்ரெடி காமர்ஸ் அக்கௌண்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium test page, English medium test page எல்லாமே அவைலபிளாக இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணி மார்க் எல்லாமே சப்மிட் பண்ணுறீங்க. இதில் யாரெல்லாம் வந்து கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஆடிக்கு ஒருக்க அம்மா வரைக்கும் நான் வந்து படிப்பேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஓகே, போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து அப்டேட்டாக இருக்கணும். அப்டேட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸை பார்த்துட்டீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டீங்க, ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் plus one plus two commerce accountancy இந்த ரெண்டையுமே வந்து படிக்கணும். படித்தா மட்டும் பத்தாது, ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise U G P G reference இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கணும். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து என்னென்ன டேட்டா பேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு வந்து தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி இருக்குது அப்படின்னா, ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் இருக்குது அப்படின்னா ஜிஎஸ்டியை முத முத எந்த நாடு கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி இந்தியாவில் ஜிஎஸ்டியை எந்த மாநிலம் வந்து முத முத கொண்டு வந்தாங்க, தமிழ்நாடு வந்து எத்தனாவது மாநிலமாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம டேட்டாவோட படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சார்ந்த டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி சிலபஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல புக்கை தேடி படிக்க வேண்டாம், ஒரு புக்கை நீங்கள் பல டைம் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் மேஜரை மட்டும் நம்ம படித்து பாஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம ப செப்பரேட் செப்பரேட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தமிழில் வந்து மேஜர் மார்னிங் வந்து மேஜரை படிக்கிங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்து சைக்காலஜி படிங்க, ஈவினிங் வந்து ஜிகே கரண்ட் அஃபேர் படிங்க. அதே மாதிரி இது பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் ஒரு தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே யார் இப்போவே ஆயத்தமாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம முட்டி மோதி படிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தயவு செய்து இருக்கா இருக்காதீங்க. எப்போதுமே வந்து வருமுன் காப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு போட்டித் தேர்வு நம்ம அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸ் நம்ம கையில் இருக்குது, பேசிக்கான டேட்டா நம்ம கையில் இருக்குது, எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் வந்து ப்ரிப்பேர் ஆகுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து அவங்க அப்படி சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னான், சொந்தக்காரன் இப்படி சொன்னான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னா கதை பாஸ் ஆகாது. ஓகே, உங்களுக்கு பசி இருக்கு அப்படின்னா நீங்கள் தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் டீச்சராக போகணும், அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்டன்சி டீச்சராக போகணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் போக முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஆல்ரெடி வந்து காமர்ஸ் டெஸ்ட் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்சி எல்லா டாப்பிக்குமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் அண்டு டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க நீங்கள் டெலிகிராம் குரூப்பை ஸ்க்ரோல் பண்ணிட்டு டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணி ஓஎம்ஆர் சீட் வந்து சப்மிட் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துட்டு இருக்கு, மேஜர் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஓவரால் எல்லாமே வந்து இப்போ ஆக்டிவாக தான் இருக்கு. ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? So syllabus, previous year question, school book, U G P G reference, test page. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா யூனிட் டெஸ்ட்டு, யூனிட்ல உள்ள topic test, model test, full model test, இந்த மாதிரி நாலு வேரியண்டான டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா எல்லாருமே படிப்பாங்க, பட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. பட் யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஃபேக்ட். அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் அக்கௌண்டன்சி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா material plus test page group வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மட்டுமே நமக்கு இது வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். ரெண்டையுமே நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ படிக்கக்கூடிய மெத்தடு இது மட்டும்தான். இதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு அப்படி சொந்த கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. இங்கே புலம்புற யாருமே வந்து சக்ஸஸ் ஆகிறது கிடையாது. புலம்புறதை விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அடுத்த அடி எடுத்து வைக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகுறாங்க. ஸோ நீங்கள் டீச்சர் ஆகணும் அப்படின்னா தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இதே கன்சிடென்சியை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் எம்காம் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஏன்டா இது படித்தோம் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அதே மாதிரி B E O exam and TET exam, நியமன தேர்வு, பிஜிடிஆர்பி இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம அகாடமி சார்பாக வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யாரெல்லாம் தகுதியாக இருக்கீங்களோ உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எம்காம் பிஎட் படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் காமர்ஸ் அக்கௌண்டன்சி பற்றின ஃபுல் கிளாஸஸ் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.